யாழில் பல அடிக்கு எழுந்து விழும் ராட்சத அலைகள். மீண்டும் பெரும் ஆபத்தில் வடக்கு கிழக்கு, திசை திரும்பியது சூறாவளி. தாழ்நில மக்களுக்கு அவசர செய்தி. நாடு சிக்கலில் உள்ளதாக தவறான செய்தியை பரப்பிய நபர்கள் கடும் கோபத்தில் ஜனாதிபதி அனுர போட்ட உத்தரவு. அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட முன்னாள் எம்பி sivajilingam மாவீரர் நாள் தேசிய தலைவரின் பிறந்த தினத்தை முன்னின்று நடாத்தியதன் பின் நடந்த சோகம். ஜனாதிபதி அனுர விடுத்துள்ள எச்சரிக்கை. அரிசியை அதிக விலைக்கு விற்ற ஐம்பது பேருக்கு நேர்ந்த நிலை. எனது வாக்குகளை மீண்டும் எண்ணுங்கள், பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள adavulla முன்வைக்கப்பட்டுள்ள முறைப்பாடு. அரிசி ஆலைகள் மற்றும் அவற்றின் களஞ்சிய சாலைகளில் இடம்பெற்ற சோதனையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த இருபது லட்சம் கிலோவுக்கும் அதிக நெல் மற்றும் அரிசி மீட்பு. சபாநாயகரின் சர்ச்சைக்குரிய கலாநிதி பட்டம் நாடாளுமன்ற இணையதளத்தில் இருந்து மாயம், பரபரப்பாகும் விவகாரம். யாழில் பரவுகிறதா கொடிய நோய்? இரு நாட்களில் நான்கு பேர் பரிதாபமாக உயிரிழப்பு, பரபரப்பாகும் விவகாரம். சேர் என அழைக்குமாறும் வெளிநாட்டுக்கு தப்பிச் செல்லுமாறும் sathiyamurthiக்கு கூறிய archuna MP சற்று முன் வெளியான அடுத்த புதிய தகவல். ஒரு சில்லறை ஊழலுக்கு கூட இடம் தர மாட்டேன், பொது வெளியில் இடைத்துரைத்த அனுரகுமார திசாநாயக்க. கிராமங்களை தேடிச் செல்லும் ஸ்ரீதரன் எம்பி மக்கள் முன்வைத்த கோரிக்கை. பயங்கரவாத தடுப்புச் சட்டம் நீக்கப்பட வேண்டும், அவசரமாக நடத்தப்பட்ட ஊடக சந்திப்பு. தனி தங்கத்தில் நத்தார் மரம், உலகின் மிக விலை உயர்ந்த நத்தார் மரத்தினை அறிமுகம் செய்த நாடு எது தெரியுமா? அண்மைய ஒரு சில நாட்களாக ஒரு சில பொருட்களின் விலை உயர்வின் காரணமாக அனுர அரசின் மீது பலரும் பழி சுமத்தி வந்த செய்திகள் பல தளங்களில் வெளியாகியிருந்தது. குறித்த சம்பவத்தினை அனுர அரசு முற்றிலும் மறுத்துள்ளது. நாடு வளர்ச்சி பாதையை நோக்கி இருப்பதாகவும் நாட்டின் நாணய பெறுமதி உயர்ந்து வருவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் அண்மையில் கடும் இறுக்க நிலைக்கு வந்த அரிசி விநியோகம் தற்போது சாதாரண நிலைக்கு வந்துள்ளதாகவும் வெளிநாடொன்றில் இருந்து வரவழைக்கப்பட்ட அரிசி கப்பல் நாட்டை அடைந்ததாகவும் கூறப்படுகிறது. எனவே அரசை பற்றி போலியான தகவல்களை பரப்பும் நபர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் குறித்த சம்பவம் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடும் கோபத்தில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை தற்பொழுது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாற்றமடைந்துள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் யாழ்ப்பாணம், mannar, mullaithivu உள்ளிட்ட கடற்பகுதிகளில் கடும் வேகத்தில் காற்று வீச ஆரம்பித்துள்ளது. ஏற்கனவே வடக்கு கிழக்கில் ஏற்பட்ட பெங்கல் புயலின் தாக்கத்தில் ஏற்பட்ட விளைவுகளில் இருந்து மக்கள் மீளாத நிலையில் தற்பொழுது மீண்டும் இந்த தாழமுக்கம் வடக்கு கிழக்கு மக்கள் மத்தியில் பெரும் பீதியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் கரையோர பகுதிகளில் ராட்சத அலையை காணக்கூடியதாக உள்ளதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன.
தற்போது மட்டக்களப்பிலிருந்து கிழக்காக முன்னூற்று இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் அதன் மையம் காணப்படுகிறது. இது மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து அதன் உள் வளையம் வடக்கு மாகாணத்தை உள்ளடக்கியதாக நகர்ந்து mannar வளைகுடாவுக்கு செல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் உள் வளையத்தின் தென்னரை பகுதி வடக்கு மாகாணத்தூடாக கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுவதால் நாளை இரவு முதல் எதிர்வரும் பதினான்காம் தேதி வரை அனைவரும் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இனி இருபத்தி நான்கு மணி காலத்தில் நூறு மில்லிமீட்டருக்கு மேல் மழை கிடைக்கும் சந்தர்ப்பத்தில் அது யாழ்ப்பாண நகரம், கிளிநொச்சி நகரம், mannar தீவு போன்ற தாழ்நில பகுதிகளில் வெள்ள அனர்த்தத்தை உருவாக்கக்கூடும். பொதுவாக விளக்கீட்டு காலப்பகுதியில் கார்த்திகை தீபம் நிச்சயமாக மழை கிடைக்கும் என்பது இந்துக்களின் நம்பிக்கையாகும். இம்முறையும் அந்த நம்பிக்கை உண்மையாக மாறியிருக்கிறது. இதன் காரணமாக இன்று வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு தொடங்கியுள்ள மழை எதிர்வரும் பதினான்காம் தேதி வரை தொடரும் வாய்ப்புள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு பரவலாக கனமழை கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. எனினும் ஒரு சில இடங்களில் மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, mullaithivu, mannar, திருகோணமலை பகுதிகளுக்கு கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. வடக்கு யாழ்ப்பாணம், கிழக்கு கிளிநொச்சி, mullaithivu, திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, வடமேற்கு mannar, புத்தளம், தென்கிழக்கு ஹம்பாந்தோட்டை கடற்பகுதிகள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதால் மீனவர்கள் எக்காரணம் கொண்டும் மறு அறிவித்தல் வரை கடலுக்கு செல்ல வேண்டாம். இன்று இரவு முதல் திருகோணமலை, மட்டக்களப்பு, mullaithivu, யாழ்ப்பாணம் மற்றும் mannar மாவட்டங்களின் கரையோர பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு ஐம்பது கிலோமீட்டரை விட அதிகமாக இருக்கக்கூடும். இந்த தீவிர காற்றழுத்த தாழ்வு நிலையின் கரையை கடக்கும் இடம் தெளிவாக அறிந்த பின்னர் மேலதிக விவரங்கள் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் கே sivajilingam கொழும்பில் தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த இரண்டு நாட்களாக சுய நினைவு இழந்த நிலையில் கொள்ளுப்பட்டி தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள எம் கே sivajilingam தொடர்ந்தும் அபாயகரமான கட்டத்தில் உள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த நாட்களில் மாவீர தினம், தேசிய தலைவரின் பிறந்த தினம் ஆகியவற்றில் முன்னின்று செயற்பட்ட sivajilingam அரசியல் ஆதாயம் தேடாமல் அடிமட்ட மக்கள் வரையில் இறங்கி பணி செய்த ஒரு சிறந்த மனிதராவார். மேலும் பிறந்த தின கொண்டாட்டத்தை மேற்கொண்டமைக்காக வாக்குமூலம் அளிக்க அவர் அழைக்கப்பட்டிருந்தார். நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட பின்னராக கடுமையாக நோய்வாய்ப்பட்ட நிலையில் sivajilingam சிகிச்சை பெற்று வருகிறார். கட்டுப்பாட்டு விலையினை விட அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்த ஐம்பது கடைகளுக்கு எதிராக நேற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது. கட்டுப்பாட்டு விலைக்கப்பால் அரிசியை விற்பனை செய்வோரை கைது செய்யும் நடவடிக்கையும் இருப்புகளை மறைத்து வைத்திருப்போரை கைது செய்யும் நடவடிக்கையும் இன்று முதல் விஸ்தரிக்கப்பட உள்ளதாக அதன் பணிப்பாளர் அசேல பண்டார குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் நிறைவடைந்த நாடாளுமன்ற தேர்தலில் திகாமடுல்ல தேர்தல் மாவட்டத்தின் வாக்குகள் மீண்டும் எண்ணப்பட வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஏ எல் எம் adavulla கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் புதிய ஜனநாயக முன்னணி சார்பில் போட்டியிட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஏ எல் எம் adavulla இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு வழங்கியுள்ளார். கல்முனையில் உள்ள இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பிராந்திய அலுவலகத்தில் அவர் தமது முறைப்பாட்டை நேற்று முன்வைத்துள்ளார். இதன்பொழுது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திகாமடுல்ல தேர்தல் மாவட்டத்தின் வாக்குகள் மீண்டும் எண்ணப்பட வேண்டும் என அவர் தெரிவித்தார். மேலும் இந்த விடயம் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் விடுக்கப்பட்ட கோரிக்கை கவனத்தில் கொள்ளவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார்.
நாளாந்த அரிசி ஆலைகளிலிருந்து வெளிவரும் அரிசியின் அளவை கணக்கிடுமாறு நுகர்வோர் அதிகார சபை அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தல் விடுத்துள்ளார். அதேபோல அரிசி தொடர்பான பிரச்சினைகளை அரசாங்கத்துடன் சுமூகமாக தீர்த்துக் கொள்ளுமாறும் அரிசி வர்த்தகரிடம் ஜனாதிபதி கோரிக்கை விடுத்துள்ளார். பொலன்னறுவை மற்றும் ஹம்பாந்தோட்டையில் உள்ள அரிசி ஆலைகளில் அவற்றின் களஞ்சிய சாலைகளில் சோதனைகள் இடம்பெற்றன. ஹம்பாந்தோட்ட திசமகாரம் பிரதேசத்தில் அரிசி ஆலைகளில் நேற்று இடம்பெற்ற சோதனைகளில் இருபது லட்சம் கிலோ நெல் மற்றும் இரண்டு லட்சம் கிலோ அரிசி அங்குள்ள களஞ்சிய சாலைகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டது. அவற்றை கட்டுப்பாட்டு விலையின் கீழ் சந்தைக்கு உடனடியாக விநியோகிக்குமாறு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. சபாநாயகர் அசோக ரன்வலவின் கலாநிதி பட்டம் தொடர்பான தகவல் நாடாளுமன்ற இணையத்திலிருந்து நீக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பதவிக்கு வந்த பின்னர் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் கம்பகா மாவட்டத்தில் போட்டியிட்ட அசோக ரன்வல வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகியிருந்தார். அவர் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக தாக்கல் செய்த வேட்புமனுவில் தன்னை ஒரு கலாநிதியாக குறிப்பிட்டார். எனினும் சபாநாயகர் அசோக ரன்வல குறிப்பிடுவது போல அவர் மொரட்டுவை பல்கலைக்கழக பட்டதாரியோ ஜப்பானிய பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெறவோ இல்லை என்று அண்மை காலமாக பல்வேறு சர்ச்சைக்குரிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த தகவல்கள் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் சபாநாயகர் பதவி விலக வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்தி வந்தனர். இந்நிலையில் நேற்றைய தினம் தொடக்கம் நாடாளுமன்ற இணையதளத்தில் சபாநாயகரின் விவரங்கள் தொடர்பான பக்கத்தில் அவரின் கலாநிதி பட்டம் தொடர்பான விவரங்கள் நீக்கப்பட்டுள்ளது. இதுவரையான காலமும் கலாநிதி கௌரவ அசோக ரன்வல என்று குறிப்பிட்டிருந்த அவர் கலாநிதி பட்டமின்றி கௌரவ அசோக ரன்வல என்று குறிப்பிடப்படுகிறார். யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சிலர் உயிரிழந்தமை தொடர்பில் காரணத்தை கண்டறிவதற்கான பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழில் திடீர் சுகையின காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நால்வர் உயிரிழந்தமையை அடுத்து மக்கள் மத்தியில் அச்சம் ஏற்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் ஊடகங்களுக்கு விளக்கமளித்த யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் பொது வைத்திய நிபுணர் பேரானந்தராஜா இதய அறைகளில் இரத்த கசிவு ஏற்பட்டு குறித்த மரணங்கள் சம்பவித்துள்ளதாக தெரிவித்தார். அத்துடன் உயிரிழந்தோரின் இரத்த மாதிரிகள் பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டுள்ளதோடு அதன் அறிக்கைகள் கிடைக்கப்பெற்ற பின்னர் அவர்கள் உயிரிழந்தமைக்கான நோய்க்காரணியை கண்டறிய முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் நாற்பத்தெட்டு மணித்தியாலங்களுக்கு மேல் காய்ச்சல் நிலவுமாயின் உடனடியாக அருகிலுள்ள வைத்தியசாலைக்கு செல்லுமாறு யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் பொது வைத்திய நிபுணர் பேரானந்தராஜா தெரிவிக்கின்றார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna மீண்டும் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு குழப்பம் விளைவிக்க வருவார் என்றால் வாசலிலேயே வைத்து பாதுகாப்பு உத்தியோகத்தர்களால் அவர் போலீசாரிடம் ஒப்படைக்கப்படுவார் என யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் தங்கமுத்து sathiyamurthi தெரிவிக்கின்றார். இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் பொழுதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ் போதனா வைத்தியசாலைக்கு வருகை தந்த நாடாளுமன்ற உறுப்பினர் archuna தான் தற்போது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்றும் தன்னை சேர் என்று அழைக்குமாறு கூறி எம்மோடு முரண்பட்டார். அவரை சேர் என்று அழைக்க முடியாது என்று பதிலளித்ததற்கு என்னை யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் பதவியிலிருந்து அகற்றுவேன் என்றும் நாடாளுமன்றத்துக்கு அழைத்து கேள்வி கேட்பேன் என்றும் குறிப்பிட்டார். அத்துடன் என்னை வெளிநாட்டுக்கு தப்பிச் செல்லுமாறு கூறினார். அத்தோடு யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்குள் உள்நுழைந்து நாடாளுமன்ற உறுப்பினர் archuna குழப்பம் விளைவிப்பதற்கு இடமளிக்க முடியாது. மீண்டும் அவர் ஒருமுறை யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு குழப்பம் விளைவிக்க முற்படுவார் என்றால் அவர் வாசலிலேயே வைத்து தடுத்து நிறுத்தப்பட்டு பாதுகாப்பு உத்தியோகத்தர்களால் போலீசாரிடம் ஒப்படைக்கப்படுவார் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு எதிரான ஆணையின்படி தனது நிர்வாகத்தின் முழு அமைப்பையும் மாற்றி இலங்கையை ஆரோக்கியமான நாடாக மாற்றுவேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளார். சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தினத்தின் தேசிய நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு விசாரணை ஆணைக்குழுவால் ஏற்பாடு செய்யப்பட்ட தேசிய நிகழ்வு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்றது. இதன்படி பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் ஜனாதிபதியால் சில நியமனங்களும் வழங்கி வைக்கப்பட்டன. அங்குரையாற்றிய ஜனாதிபதி இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் அறுபத்தொன்பது வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு நாற்பது வழக்குகள் மீள பெறப்பட்டுள்ளதாகவும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு எண்பத்தொன்பது வழக்குகளை தாக்கல் செய்து நாற்பத்தைந்து வழக்குகளை மீள பெற்றுள்ளதாகவும் தெரிவித்தார். இதன்படி இந்த வழக்குகள் வாபஸ் பெறப்படுவதற்கான காரணங்களை மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் எனவும் விசாரணை அதிகாரிகள் வழக்குகளில் சாட்சிகளாக இருக்கக்கூடாது என்பதற்கான காரணங்களை மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்றும் ஜனாதிபதி கூறினார். யாழ் பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவின் பள்ளிக்குடா அரசபுரம் கிராம மக்களுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கும் இடையிலான மக்கள் குறைகள் சந்திப்பொன்று நேற்று அரசபுரம் கிராமத்தில் நடைபெற்றுள்ளது. அப்பிரதேச நீரின் இருநீர் தன்மை காரணமாக குடிநீர் தட்டுப்பாட்டை எதிர்கொள்ளும் அப்பகுதி மக்களால் பயன்படுத்தப்பட்டு வந்த பொதுக்கிணற்றைச் சூழவுள்ள குளப்பகுதியை கையகப்படுத்தியுள்ள இராணுவத்தினர் தினமும் பிற்பகல் நான்கு முதல் ஆறு மணி வரை ஒரு குடும்பத்துக்கு இருபது முதல் நாற்பது லிட்டர் என்ற மட்டுப்படுத்தப்பட்ட அளவிலேயே குடிநீரை விநியோகித்து வருவதால் தமது தேவைக்கேற்ப நிறைவான குடிநீரை பெறுவதற்கான வழியை ஏற்படுத்தி தருமாறும் வீதி புனரமைப்பு மற்றும் பொது போக்குவரத்துக்கான பேருந்து சேவை உள்ளிட்ட தேவைப்பாடுகளை நிவர்த்தி செய்து தருமாறும் குறித்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். உரிமைகள் தினத்தில் இலங்கையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வாழ்கின்ற தமிழ் முஸ்லிம் மக்கள் தமது அரசியல் உரிமைகளை வென்றெடுத்து கௌரவமாக வாழ்வதற்கு அதற்கான போராட்டங்களை முன்னோக்கி செல்வதற்கு தடையாக காணப்படுவது இலங்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட பயங்கரவாத தடுப்புச் சட்டமாகும். எனவே அதனை உடனடியாக இல்லாமல் ஆக்குவதற்கு ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்து ஊடக சந்திப்பொன்று நடைபெற்றுள்ளது. இந்த ஊடக சந்திப்பு இன்று சூழலியல் மற்றும் சமூக அபிவிருத்திக்கான நிறுவனத்தினால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உலகிலேயே மிகவும் விலை உயர்ந்த நத்தார் மரத்தினை ஜெர்மனி அறிமுகப்படுத்தியுள்ளது. குறித்த நத்தார் மரத்தின் பெறுமதி சுமார் நான்கு மில்லியன் ஜெர்மன் பவுண்டுகள், அதாவது இந்திய மதிப்பில் நாற்பத்தி மூன்று கோடி ரூபாய் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பத்தடி உயரமுள்ள இந்த நத்தார் மரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தங்க நாணயங்களை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் இதனை பொன் நாணய வியாபாரியான புரோ அரும் உருவாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அறுபது கிலோவுக்கும் அதிகமான எடையை கொண்ட இந்த வடிவமைப்பின் மேல் பகுதியில் நாணயம் இருபத்தி நான்கு கர தங்க நாணயம் என்றும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் இதை விற்பனை செய்யும் எண்ணம் தனக்கு இல்லை என வடிவமைப்பாளர் ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார்.
யாழில் பல அடிக்கு எழுந்து விழும் ராட்சத அலைகள். மீண்டும் பெரும் ஆபத்தில் வடக்கு கிழக்கு திசை திரும்பியது சூறாவளி. தாழ்நில மக்களுக்கு அவசர செய்தி. நாடு சிக்கலில் உள்ளதாக தவறான செய்தியை பரப்பிய நபர்கள் கடும் கோபத்தில் ஜனாதிபதி அனுர போட்ட உத்தரவு. அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட முன்னாள் எம்பி sivajilingam மாவீரர் நாள் தேசிய தலைவரின் பிறந்த தினத்தை முன்னின்றி நடாத்தியதன் பின் நடந்த சோகம். ஜனாதிபதி அனுர விடுத்துள்ள எச்சரிக்கை. அரிசியை அதிக விலைக்கு விற்ற ஐம்பது பேருக்கு நேர்ந்த நிலை. எனது வாக்குகளை மீண்டும் எண்ணுங்கள், பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள adavulla முன்வைக்கப்பட்டுள்ள முறைப்பாடு. அரிசி ஆலைகள் மற்றும் அவற்றின் களஞ்சிய சாலைகளில் இடம்பெற்ற சோதனையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த இருபது லட்சம் கிலோவுக்கும் அதிக நெல் மற்றும் அரிசி மீட்பு. சபாநாயகரின் சர்ச்சைக்குரிய கலாநிதி பட்டம் நாடாளுமன்ற இணையதளத்தில் இருந்து மாயம், பரபரப்பாகும் விவகாரம். யாழில் பரவுகிறதா கொடிய நோய்? இரு நாட்களில் நான்கு பேர் பரிதாபமாக உயிரிழப்பு, பரபரப்பாகும் விவகாரம். சேர் என அழைக்குமாறும் வெளிநாட்டுக்கு தப்பிச் செல்லுமாறும் sathiyamurthiக்கு கூறிய archuna MP சற்று முன் வெளியான அடுத்த புதிய தகவல். ஒரு சில்லறை ஊழலுக்கு கூட இடம் தர மாட்டேன், பொது வெளியில் இடைத்துரைத்த அனுரகுமார திசாநாயக்க. கிராமங்களை தேடிச் செல்லும் சிறீதரன் எம்பி மக்கள் முன்வைத்த கோரிக்கை. பயங்கரவாத தடுப்புச் சட்டம் நீக்கப்பட வேண்டும், அவசரமாக நடத்தப்பட்ட ஊடக சந்திப்பு. தனி தங்கத்தில் நத்தார் மரம், உலகின் மிக விலை உயர்ந்த நத்தார் மரத்தினை அறிமுகம் செய்த நாடு எது தெரியுமா?